இன்னைக்கும் எனர்ஜியில இருக்காரே சிறுவனா அப்பப்போ நமக்கு காட்சி அளிப்பாரு திருத்தணி முருகனா இவர் முகம் வந்தாலே தேட்டர்ல சிரிப்பலை அதிரும் எமோஷனலா இவர் நடிச்சாலே நம்ம நெஞ்செல்லாம் பதறும் சார் இருக்கு சார் மேண்டேட்ரியான விஷயம் வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துக்கும் இவர்தான் தான் விசிட்டிங் கார்டு கியூட்டா ரெஜிஸ்டர் ஆனாலே அழகான சுருட்டு முடியல கேர்ள் ஃபிரண்ட்ஸ்லாம் ஏங்கி கிடக்காங்களே விழுந்து கிடக்க இவர் மடியல தனது இயல்பான படியான உடல் மொழியாலும் சார் தனது இயல்பான படியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா போன வாரம் கலக்குனாரு கோட்ல சுபாஷ் சந்திர போசா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிக்கிறாரே டாப்பா எங்க செல்லதுரையோட பெரிய அப்பா வேற ஒண்ணும் ஆண்டவன் கட்டல ஒண்ணும் பண்ண முடியாது சார் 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 ஆண்டவன் கட்டாளன்னு சொன்ன சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அருளானாங்க சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணாரு மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்கணாரு வந்தேன் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அவரோட ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்தேன் நான் சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மற்ற ஒரு ஜிப்பா ஒரு வேஸ்ட் ஒரு முக்கியமான கேரக்டர் அவர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டரு ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வையில் அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டார் அப்புறம் இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோடய ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேட்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சேன்னா கரெக்டாக நடிக்கணுன்னான்னு கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணும்னு தெரிலடா நீ வேறு கடின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாற்றுவார்னு தெரியாது அந்தளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலையும் ஏகன் இந்த மூல சொன்ன மாதிரி தான் ஆண்டவுன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் கமார் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டு மன்னிச்சிடுங்க மன்னிச்சுருங்க இங்கே வந்துருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் இப்போ எதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார் நீங்கள் எதுவுமே பண்ணல சார் என்ன தான் சார் வாங்க சார் நீங்கள் சென்ட்ரலில் நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் இருந்து சார் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எடுத்துட்டாங்களாப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிருக்கோம் ரொம்ப நன்றி சார் முடிச்சிக்கலாமா சார் நன்றி சார் ரொம்ப நன்றி எல்லாரையும் வந்து விழாவை சிறப்பு ரொம்ப நன்றி சார் பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் இப்போ பெங்களூர் டிராவல் பண்றேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி சார் யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம் இசை வெளியீட்டில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே சார் போகலாம் யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி நன்றி பத்திரம் போயிட்டு வாங்க சார் சரி யாருக்கும் கூட நானே மேடை கலந்து அப்படி நான் பேசிட்டேன் அப்படின்னு நானும் போகிறேன் ஐயா உங்களுக்கு ரெண்டு பக்கத்தில் ஒரு இன்ட்ரோ இருக்கியா தேவையில்லையோ thank you